அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பிறை டிவி நேயர்களே, நமது வாராந்த புனித ஸ்தலங்களுடைய ஜும்மா பிரசங்க மொழிபெயர்ப்பு நிகழ்ச்சியிலே சென்ற 20ஆம் தேதி நடைபெற்ற ஹுத்துபாக்களுடைய மொழிபெயர்ப்பு நிகழ்ச்சியிலே 209வது வாரத்திலே உங்களை சந்திக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். முதலாவது மக்கா முக்கர்ரமா மஸ்ஜித் ஹராமுடைய ஹுத்துபா. அந்த ஹுத்துபா ஷேக் மாஹிர் முஐக் அலி ஹபீல் அளித்திருந்தார்கள். அந்த ஹுத்துபாவுடைய தலைப்பு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை சரிதை குணங்களிலே சில முக்கியமான பண்புகளுடைய ஒரு தொகுதி, ஒரு பகுதி என்ற அமைப்பிலே ஹம்து ஸலவா தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் இஸ்லாமிய சமூகமே பொதுவாக அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு பணி செய்கின்ற பொழுது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய, மார்க்கத்தை மக்கள் மயப்படுத்தும் பொழுது மிக முக்கியமான ஒரு பணியாக தாவத் பிரச்சாரம் இருக்கிறது. பொதுவாக ரசூல்மார்களுக்கு கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட பொறுப்புகளிலே கடமைகளிலே பிரச்சார பணி என்பது மிக முக்கியமான ஒரு பொறுப்பு, ஒரு கடமை. அவர்கள் நலவின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், நேர்வழி காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். முழு மனித சமுதாயத்துக்கும் நன்மை புரியக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடக்கக்கூடியவர்களுக்கு மகத்தான கூலி இருப்பதாக நன்மாராயம் சொல்லக்கூடியவர்களாக, பாக்கியங்கள் இருப்பதாக நன்மாராயம் சொல்லக்கூடியவர்களாக, தவறு செய்யக்கூடிய பாவிகளுக்கு பயங்கரமான தண்டனைகள் இருக்கின்றன என்ற எச்சரிக்கை செய்யக்கூடிய நன்மாராயம் கூறக்கூடியவர்களாகவும் எச்சரிக்கை கூட செய்யக்கூடியவர்களாகவும் வந்திருந்தார்கள். நாம் நல்லவர்களுக்கு நன்மைகளை கொண்டும் தீயவர்களுக்கு தண்டனைகளை கொண்டும் நன்மாராயமும் எச்சரிக்கையும் செய்யக்கூடிய அப்படிப்பட்ட ரசூல்மார்களை அனுப்பினோம். ஏன் தெரியுமா? ரசூல்மார்களை அனுப்பி நாங்கள் இப்படி மக்களுக்கு புத்தி சொன்னது, மக்களுக்கு அல்லாஹ்வுடைய விடயத்தில் சான்றுகள், சாட்சிகள், அத்தாட்சிகள் உண்டாகிவிடக்கூடாது. அல்லாஹ் யாரை அனுப்பவில்லை, சொல்லவில்லை, எங்களுக்கு புத்திமதி சொல்ல யாரும் வரவில்லை என்று காரணம் கற்பிக்க கூடாது. ரசூல்மார்கள் வாழ்ந்து சென்ற பிறகு. எனவே அல்லாஹ் அனுப்பி வைத்தான் ரசூல்மார்களை நல்லவர்களுக்கு நன்மாராயம் சொல்லக்கூடியவர்களாகவும் பாவிகளுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் என்ற ஆயத்தை ஓதினார்கள். சூரத்து நிசா 165 வசனம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித இனத்தின் ஆதமுடைய மக்களின் தலைவர். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுத்துவத்தை துவைத்தார்கள், அமானிதத்தை செவ்வனை நிறைவேற்றினார்கள், உம்மத்துக்கு நலவு நாடினார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் உரிய முறைப்படி போராடினார்கள். அவர்களுக்கு மௌத்து வரும் வரைக்கும் இந்த தியாக மனப்பான்மையோடு வாழ்ந்து வஃபாத்தாகினார்கள். அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே இரவு பகலாக ரகசியம் பரகசியமாக சமூகத்தை அழைத்து கொண்டே இருந்தார்கள், தாவத்து கொடுத்து கொண்டே இருந்தார்கள். எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் தாவத்து கொடுக்கின்ற சந்தர்ப்பத்தை தவறவிட மாட்டார்கள்.
பயன்படுத்திக் கொள்வார்கள். பொதுவாக முஷ்ரிக்கீங்களுக்கு அவருடைய சந்தைகள், வியாபார ஸ்தலங்கள், அவர்கள் ஒன்று சேரக்கூடிய இடங்களுக்கெல்லாம் சென்று அழைப்பு விடுப்பார்கள். எல்லா கலகங்கள் கூட்டங்களுக்கெல்லாம் சென்று அவர்கள் நோவினைப்படுத்துவார்கள், வார்த்தைகளை நையப்படைப்பார்கள், பொறுமை செய்து கொள்வார்கள். அவர்கள் கணக்கெடுக்காமல் அகௌரவத்துடன் நடந்து கொள்வார்கள், பொறுத்து கொள்வார்கள். இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹுடைய முஸ்னத் என்ற அந்த கிரந்தத்திலே பதிவு செய்கிறார்கள். ஜாபீர் ரலி அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 வருடங்கள் மக்களுக்கு பின்னால் தங்குமிடங்களிலே மிஜன்னா என்று சொல்லக்கூடிய, ஒக்காத் என்று சொல்லக்கூடிய பஜார்களிலே சுற்றி கொண்டே இருப்பார்கள். அவருடைய மினாவிலே மக்கள் ஹஜ்ஜுக்காக அந்த காலத்திலே வருகின்ற கிரியைகளுக்காக வருகின்ற மக்களுடைய தங்குமிடங்கள், டெண்டுகள், கூடாரங்களுக்கெல்லாம் செல்வார்கள். சொல்வார், என்னை விருந்தாளியாக அங்கீகரிக்க யார் தயார், என்னை வரவேற்க யார் தயார், எனக்கு உதவி செய்ய யார் தயார், நான் என்னுடைய இரட்சகனின் தூதை உங்களுக்காக வேண்டி எத்தி வைக்க வேண்டும், உங்களுக்கு அப்படி எத்தி வைத்ததை யார் என்னை ஏற்றுக்கொண்டு என்னை மதித்து வரவேற்று அங்கீகரிப்பாரோ அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும். எனவே அந்த கட்டத்தில் நபியவர்கள் கெஞ்சி கெஞ்சி இறைவனின் பக்கம் அழைப்பு விடுப்பார்கள் மக்களிடத்திலே. ஆனால் யாரும் நபியவர்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள், இடமளிக்கவும் மாட்டார்கள். அந்த காட்சியை நான் கண்டிருக்கேன் என்று ஜாபிர் சொல்கிறார்கள். மோமின்களை பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேலெண்ணத்தை உள்ளத்திலே பதித்தவர்களாக, ஆதரவு வைத்தவர்களாக அவர்கள் மீண்டும் மீண்டும் மக்களை சொல்லி சென்று கொண்டிருப்பார்கள். அவருடைய கருணை, பாசம், அன்பு, மக்களின் மனமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி இம்மையில் நிரந்தர வாழ்க்கையிலே, மறுமையிலே நிரந்தரமான சுகண்டியிலே சுவர்க்கத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நபியவர்கள் கரிசனை காட்டிக் கொண்டிருந்தார்கள். மிகவும் மக்களுடைய இடத்திலே கரிசனை காட்டி அக்கறை காட்டி எந்த அளவுன்னு சொன்னால் சில வேளை கை செய்தப்பட்டு கவலைப்படுவார்கள், ஏன் என்னை கணக்கெடுக்காமல் இருக்கிறார்கள், ஏன் என்னை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படுவார்கள். எந்த அளவுன்னு சொன்னால் தான் தன் கவலைப்பட்டு கை செய்தப்பட்டு தன்னை மாய்த்து கொள்கின்ற அளவுக்கு போய்விடுவார்கள். அல்லாஹ்வே ஜல ஜலாலு கேட்கிறான், சூரா ஷுஆரா 3வது வசனம், நீங்கள் அவர்கள் மூமீனாக மாற மாட்டார்கள், ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்பதற்கு உங்களை மாய்த்து கொள்ள பார்க்கிறீர்கள் போன்றிருக்கிறது, அவ்வளவு நீங்கள் படாத பாடுபடுகிறீர்கள் என்று அல்லாஹ்வே ஜல ஜலாலு குர்ஆனிலே கேட்கிறான். நீங்களுடைய கடும் பிரயத்தனம், கடும் மக்கள் நேர்வழி பெற வேண்டும் என்ற ஆர்வத்தால் நீங்கள் உங்களையே அழித்துக் கொள்ள பார்க்கிறீர்களா, மாய்த்து கொள்ள பார்க்கிறீர்களா என்று கேட்கிறான். இன்னும் ஒரு ஆயத்தில் ஃபாத்திர் 8வது வசனத்திலே அவர்களுடைய கை செய்தப்பட்டு நீங்கள் உங்களை மாய்த்து கொள்ளக்கூடாது, உங்களுடைய உயிர் போய்விடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த அளவுக்கு நபி அவர்கள் கஷ்டப்பட்டார்கள், பிரயத்தனம் காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவலை அல்லாஹ் எப்படி வர்ணிக்கிறான் என்றால், எப்படி எதற்கு ஒப்பாக்குறான் என்றால், குடும்பம் தன்னுடைய நேசர்கள் பிரிந்த ஒரு மனிதர் தன்னுடைய நேசத்துக்கு ஒரு மனிதரை பிரிந்தால் அந்த பிரிவால் வாடுகின்ற அந்த தன்மைக்கு அல்லாஹ்ப்படுகிறான். எப்படி ஒரு கவலையான கட்டத்தில் இருப்பார்களோ, தன்னுடைய அன்பரை பிரிந்த சோகத்தில் இருப்பார்களோ, அது போன்று நீங்கள் ஆகிவிடுகிறீர்களே, உங்களை ஆக்கிக் கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். சூரா கஹ்ஃப் 6வது வசனம். நீங்கள் அவர்களுக்கு பின்னால் சென்று சென்று அலைந்து அலைந்து பிரச்சார பணி செய்து தாவத்து கொடுத்து கொடுத்து மக்களுடைய காலடிக்கு சென்று தாவத்து கொடுத்து கொடுத்து பின்னால் அலைந்து அலைந்து அவர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி பின்னால் சென்று சென்று அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை. அவர்கள் ஈமான் கொள்ளாவிட்டால், இந்த குர்ஆனை கொண்டு ஈமான் கொள்ளாவிட்டால் கை சேதத்தால் உங்களை அழித்துக் கொள்ள பார்க்கிறீர்கள், மாய்த்துக் கொள்ள பார்க்கிறீர்களே என்று அல்லாஹ் கேட்கிறான். நீங்கள் விரும்பியவர்களுக்கு நேர்வழி காட்ட முடியாது, அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் நேர்வழி கொடுப்பான், நேர்வழி காட்டுவான். அல்லாஹ்வுக்கு யார் நேர்வழி பெறுவார்கள் என்பது நன்கு தெரியும் என்று சூரா கஸஸில் 56வது வசனத்தில் அல்லாஹ் கொஞ்சம் ஆறுதல் படுத்தும். யார் சொல்ல, நீங்கள் முயற்சி செய்வது வீணாகாது, அல்லாஹ் நாடியவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பான், நீங்கள் இஷ்டப்படி இவருக்கு ஹிதாயத் கிடைக்க வேண்டும் என்று உங்களால் கொடுக்க முடியாது என்று அல்லாஹ் சொன்னான். அதே போன்று நீங்கள் அவர்கள் நேர்வழி அடைய வேண்டும் என்று கரிசனை காட்டினாலும், ஆர்வம் கொண்டாலும், ஆசை வைத்தாலும், பிரயத்தனம் கொண்டாலும் நிச்சயம் அல்லாஹ் யாரை வழிகெடுக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அவர்களுக்கு ஹிதாயத்தை நேர்வழி கிடையாது, அவர்களுக்கு உதவியாளர்களும் கிடையாது. சூரா நஹல் 37வது வசனம். இமாம் அஹமது ரஹிமுல்லாவுடைய முஸ்னத் என்ற கருத்தில் வந்து ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு ஆயத்தை பற்றி விளக்கம் சொல்கிறார்கள். நிச்சயமாக காஃபிர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் எச்சரிக்கை செய்யாமல் இருப்பதும் சமமே. எச்சரிக்கை செய்வதும் ஒன்றுதான், செய்யாமல் இருப்பதும் ஒன்றுதான். அவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். பக்கரா 6வது வசனம். எனவே அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே முழு மக்களும் ஈமான் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கரிசனையோடு பாடுபட்டார்கள். அதை நபி அவர்களை நேர்வழியிலே பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி பாடுபட்டார்கள் மக்கள் எல்லோரும். ஆனால் ஜல்ல ஜலாலுஹு அறிவித்தான் அல்லாஹ், யாருக்கு அல்லாஹ் பாக்கியம் கிடைக்கும், ஈமான் கொள்வார்கள் என்று ஆரம்பத்தில் அல்லாஹ் முடிவு செய்துவிட்டான் அவர்களுக்கு கிடைக்கும். எனவே யாருக்கு அல்லாஹ் துப்பாக்கியம் அளிப்பானோ, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், குஃப்ரோடு தான் இருப்பார்கள் என்று முடிவு செய்து விட்டானோ அப்படியானவர்களுக்கு நேர்வழி கிடைக்காது என்று அல்லாஹ் அறிவித்தான். ஈமானிய சகோதரர்களே, பொதுவாக மக்களுக்கு நபி அவர்கள் இவ்வளவு ஹிதாயத் நேர்வழி படைய வேண்டும் என்று கரிசனை காட்டியும் மக்கள் அதிகமானவர்கள் புறக்கணித்தார்கள், அதுக்கு மாறாகத்தான் செயல்பட்டார்கள். மக்களில் அதிகமானவர்கள் நீங்கள் மோமின்களாக ஆக வேண்டும் என்று ஆசை காட்டினாலும் கரிசனை காட்டினாலும் அக்கறை கொண்டாலும் மக்களில் அதிகமானவர்கள் மோமின்களாக ஆக மாட்டார்கள் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய நிகழ்விலே பின்னால் சொல்கின்ற சூரா யூசுஃபில் அல்லாஹ் சொல்கிறான். அந்த சம்பவங்களை சொல்லிவிட்டு இறுதி பகுதியிலே. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் எல்லோரும் உண்மையிலே எந்த விதமான கெடுதிகள், ஆபத்துகள் விளைவிக்கின்ற விடயங்கள், கெட்ட விடயங்கள் ஈடுபடக்கூடாது என்று நபியவர்கள் ஆசை காட்டினார்கள். எல்லா கட்டங்களிலும் என்ன பிரயத்தனத்தோடு செயல்பட்டார்கள் அதுக்கு மாறு செய்தார்கள், நோவினை கொடுத்தார்கள், கெடுதிகளை செய்தார்கள். எனவே நபியவர்கள் நோவினைப்படுத்தப்பட்டும் உண்மையிலே நபியவர்களுக்கு அவர்கள் ஹிதாயத்து கிடைக்க வேண்டும், நேர்வழி பெற வேண்டும் ஆசை. அவர்களுக்கு நபியவர்களுக்கு நோவினை படுத்துவதில் அவர்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டினார்கள். நபியவர்களை துன்புறுத்துவதில் அவர்கள் இன்பம் கண்டார்கள். அதில் அவர்கள் கரிசனை காட்டி பிரயத்தனத்தோடு செயல்பட்டார்கள் எதிரிகள். எனவே மக்களுக்கு பயனளிக்க வேண்டும், ஹிதாயத் கிடைக்க வேண்டும் நபி அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அவர்கள் எதிர்மாறாக செயல்படுகிறார்கள். அன்ஃபால் 30வது வசனத்தில் சொல்கிறான், அந்த காபிர்கள் உங்களுக்கு எதிராக உங்களை அடைத்து சிறையில் அடைத்து சித்திரவதை செய்வதற்காக வேண்டி எத்தனிக்கிறார்கள். அப்படி சதி செய்கிறார்கள். உங்களை சிறையில் அடைக்க வேண்டும், அடைத்து வைக்க வேண்டும் என்று உங்களுக்கு எதிராக சதி செய்கிறார்கள். அந்த சதி செய்யும் சந்தர்ப்பத்தை நீங்கள் ஞாபகம் செய்து பாருங்கள் என்று சொல்கிறான். அல்லது உங்களை கொல்ல எத்தனிக்கிறார்கள், கொல்ல திட்டம் திட்டுகிறார்கள், கொலை திட்டம், அதை உங்களை வெளியாக்க உரை விட்டும் அவர்களும் சதி செய்கிறார்கள். அல்லாவும் அவர்களுக்கு எதிராக அந்த சதியை முறியடிக்க சதி செய்கிறான். அல்லாஹ் சதிகாரர்களின் சதியை முறியடிப்பதில் சிறந்தவன். அன்ஃபால் 30வது வசனம். புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹுடைய சஹீஹ் கிரந்தங்களை பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நான் நபியோருடன் கேட்டேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு உஹது போர் நாளில் வந்த கஷ்டத்தை விட பெரும் கஷ்டம் வந்திருக்கிறதா? உஹதிலே நபியுடைய தலை காயப்படுத்தப்பட்டது, புனிதமான முன்ன பற்கள் உடைக்கப்பட்டன, ஷஹீதாக்கப்பட்டன, 70 சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இந்த சம்பவத்தை விட பாதகமான பாரமான கஷ்டமான சம்பவம் நீங்கள் முகம் கொடுத்ததுண்டா என்று கேட்டார்கள். சொன்னார் சொல்லாதோம் எவன் அக்கபா, அந்த தாய்ப்புடைய நிகழ்வு சொன்னார்கள். அவர்கள் ஏசினார்கள், திட்டினார்கள், அடித்தார்கள். நபி அவர்கள் கவலையோடு போய் ஒரு தனக்கு மேல் ஒரு மலை மேகம் போன்றொன்று வந்ததற்கு கீழே உட்கார்ந்திருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் மலைக்கு பொறுப்பான மலக்கு வந்திருக்கிறார்கள். அந்த மலை அந்த மேகம் போன்ற காட்சி அளித்த மேலே வந்து, யார சொல்லலாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் நாடினால் இந்த தாயிஃப் இருக்கிற இரண்டு மலைகளுக்கு நடுவில், தாயிஃபுடைய அந்த ஊர், தாயிஃப் என்ற ஊர், நீங்கள் நாடினால் மலைக்கு பொறுப்பான மலைக்கை கூட்டிக் கொண்டிருக்கிறேன், அவர் டியூட்டியை செய்வார், நீங்கள் ஆமென்றால் டியூட்டி நடக்கும், அவர் ரெண்டு மலைகளை வைத்தபடி மக்களை அப்படி நசுக்கி விடுவார், அழித்து விடுவார் தாயிஃப் மக்களை. உங்களுக்கு இஷ்டமா? ஆமென்னு சொல்லுங்களேன், விருப்பம் இருந்தால். நபி அவர்கள் உண்மையிலே அழிவை, மக்களுக்கு அழிவு நாசத்தை முடிவெடுக்கவில்லை, தூர நோக்கோடு செயல்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே அவர்களை மன்னிப்பதையும் அவர்களுக்கு தண்டனை இப்படி வாழ்ந்தால் தண்டனை கிடைக்கும் என்ற அந்த எச்சரிக்கை செய்வதை தேர்ந்தெடுத்தார்களே தவிர நபி அவர்கள் அழிக்க முடிவெடுக்கவில்லை. மன்னித்தார்கள், தூர நோக்கோடு செயல்பட்டார்கள். சமம் விரிவாக வருகிற இந்த சொன்னார்கள், நான் இந்த பிச்சலங்கள் இவர்கள் இப்பொழுது என்னை மறுக்கிறார்கள், புறக்கணிக்கிறார்கள், ஒதுக்குகிறார்கள், தாக்குகிறார்கள், நையப்படைக்கிறார்கள், இவர்களுடைய பரம்பரையிலே அல்லாவை மாத்திரம் வணங்கக்கூடிய தூய விசுவாசிகள், இணை வைக்காத புனிதமான விசுவாசிகள், ஈமான்தாரிகள் அல்லாஹ் உருவாக்குவான், வெளிப்படுத்துவான், இவருடைய பரம்பரையிலே மோமின்கள் வருவார்கள் என்று நான் ஆசிக்கிறேன், ஆதரவு வைக்கிறேன் என்று நபியவர்கள் தூர நோக்கோடு சிந்தித்து அந்த இடத்துல முடிவெடுத்தார்கள், அழிக்க விடவில்லை. அதில் பெரும் பெரும் சஹாபாக்கள், புனிதர்கள், தியாகிகள் எல்லாம் உருவாகின்றன. இந்த தாயிஃபை நாங்கள் இன்று மேலதிகமாக கரிசனை காட்டி ஆர்வம் கொண்டு ஹஜ் உம்ராவுக்கு போகக்கூடியவர்கள் மேலதிகமாக செலவழித்து அதை பார்த்து அந்த தாயிஃபில் ஒரு நாளை கழித்து விட்டு வருகின்ற அளவுக்கு ஒரு அழகான சிறந்த ஒரு அழகான சூழல் உள்ள ஒரு ஊராக இன்று வரைக்கும் எஞ்சியிருக்கிறது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையும் அந்த தூர நோக்கும் நபியவருடைய என்ன விசால மனப்பான்மையும் தான் அதுக்கு காரணம் என்பதை நாம் யாரும் மறுக்க முடியாது. எனவே முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய சஹீஹான கிரந்தத்தில் பதிவு செய்யக்கூடிய ஒரு சம்பவம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னைய காலத்து ஒரு நபியுடைய நிகழ்வை சொல்லி காட்டுகிறார்கள் தனக்கு ஆறுதலுக்காக வேண்டி. முன்னைய காலத்து ஒரு ரசூல், ஒரு நபி அவருடைய கூட்டத்துக்கு புத்திமதிகள் சொல்லும் பொழுது, தாவத்து கொடுக்கும் பொழுது, பிரச்சாரம் செய்யும் பொழுது அவர்கள் அடித்து காயப்படுத்தி அவர்களை நோவினைப்படுத்தினார்கள். அப்படி நோவினை படுத்துகின்ற பொழுது அவர் அந்த நபி அவர்கள், காயப்பட்ட நபி அவர்கள் இரத்தத்தை தன்னுடைய முகத்திலிருந்து இரத்தத்தை துடைத்தவர்களாக, அல்லாஹ் மக்ஃபிர் லி கௌமி ஃபைன்னஹும் லா யஅலமூன், நபி யா அல்லாஹ் என்னுடைய கூட்டத்தாரை மன்னிப்பாயாக, அவர்களுக்கு விளங்காமல் செய்கிறார்கள், விளங்காமல் என்னை தாக்குகிறார்கள், எனக்கு அநியாயம் செய்கிறார்கள், காயப்படுத்துகிறார்கள் என்று இஸ்திக்ஃபார் செய்ததாக அந்த சம்பவத்தை நபி அவர்கள் சொல்லி காட்டி தன்னுடைய இந்த நிகழ்வில் தனக்கு மன ஆறுதலை பெற்றுக்கொண்டார்கள். முன்னே நபிமாருடைய தியாகத்தை ஞாபகம் கூர்ந்து தனக்கு ஆறுதல், மன தைரியத்தை உருவாக்கி கொண்டார்கள். எனவே இப்படியான நோவினைப்படுத்தி அவர்கள் நேர்ந்த அந்த கஷ்டங்களை பொருட்படுத்தாமல் இரத்தத்தை துடைத்துக் கொண்ட நபி அவர்களும் அவர்கள் நோவித்தவர்களுக்கான துஆ செய்தார்கள். அவர்களுக்கு தங்கடம் இருக்கும் என்று நியாயம் கற்பித்தார்கள். எனவே அவர்கள் ஹக்கை விளங்காமல் சத்தியத்தை புரியாமல் செய்கிறார்கள், சரியான வழியை உணர்ந்து கொள்ளவில்லை என்று நபி அவர்களும் அவர்களை மன்னித்தார்கள். மூமின்களே, அல்லாஹ்வின் ரசூலை ஈமான் கொண்டவர்களே, பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு காட்டிய கரிசனை, அன்பு, பாசம், முக்கியத்துவம் எந்த அளவு அதிகமாக துஆ கேட்டார்கள், உம்மத்துக்காக வேண்டி அதிகம் அழுதார்கள், அவர்களை விடயத்திலே கரிசனை காட்டினார்கள், அவருடைய அதாபை பயந்தார்கள், மறுமையில் தண்டிக்கப்படக்கூடாது. முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய சஹீஹிலே பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ், பதிவு செய்திருக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தி தன்னுடைய உம்மத்துக்கு அழுது துஆ கேட்டார்கள். அழுது அழுது துஆ கேட்டு மன்றாடி கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் சொன்னானா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் போங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய், அல்லாஹ்வுக்கு தெரியும் என்ன கேட்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், எல்லாம் தெரியும். அப்பொழுதோ தேடி போய் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன நபியோடம் செல்லுங்கள், அல்லாஹ்வுக்கு தெரியும் உங்களுக்கு உங்களை அள வைத்த காரணி என்ன, உங்களுக்கு உங்களை அழுகை ஏற்படுத்தக்கூடிய காரணம் என்னன்னு கேட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கேட்டார்கள், ஏன் அழுகிறீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்காக அழுகிறீர்கள், உம்மத்து பாதுகாக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வுக்கு தெரியும், கேட்க வைத்து அல்லாஹ்வுடைய சம்பவங்கள் உருவாக்கி நமக்கு அல்லாஹ் நபியுடைய உம்மத்தின் மீது உள்ள பற்றை வெளிப்படுத்துகிறான். அது அல்லாஹ்வோடு ரசூலோடு முடிந்திருந்தால் நமக்கு இந்த செய்தி வந்திருக்காது. அல்லாஹ் கேட்டதை கொடுத்திருந்தால் ஏதோ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி உரையாட வைத்து கேட்க வைத்து நமக்கு ஒரு நபியவர்களுடைய சமூக பற்றை கரிசனை காட்டுகிறான் சொன்னார்கள். அப்போ அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொன்னார், ஜிப்ரீல் சொன்ன மீண்டும் அல்லாஹ்விடம் சொன்னார், ஜிப்ரீல் மீண்டும் சொல்லுங்கள், நாங்கள் உங்களை உங்களுடைய உம்மத்து விடயத்திலே திருப்திப்படுத்துவோம், உங்களை மகிழ்விப்போம், சந்தோஷப்படுத்துவோம், உங்களை நாங்கள் கவலையில் ஆழ்த்த மாட்டோம் என்று அல்லாஹ் நன்மாராயம் சொன்னார். எனவே இப்படியான கரிசனை நபி காட்டித்தான் சஹாபாக்களுடைய எல்லா விடயங்களையும் உற்று நோக்குவார்கள், கவனிப்பார்கள், விசாரிப்பார்கள், கவலையை தோய்ந்தவர்களுக்கு உதவி செய்வார்கள், ஒத்தாசை புரிவார்கள், தேவையுள்ளவர்களுக்கு உதவி செய்வார்கள், கஷ்டவாளிகளுடைய கஷ்டங்களை போக்கி வைப்பார்கள், மக்களோடு துக்க சுகங்களில் பங்கெடுப்பார்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, துக்கம் எல்லா கட்டங்களிலும் பங்கெடுப்பார்கள், எல்லா விடயங்களிலும் மக்களோடு மக்களாக பங்கெடுத்து தன்னுடைய பணியை முன்வைத்தார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான வாழ்க்கை சரிதையிலே உண்மையான உன்னதமான பண்புகளில் உள்ளதுதான் எப்பொழுதுமே மக்களுடைய மனோ சுபாவங்களை, மக்களுடைய அந்த என்ன சுபாவங்களை, மனோ நிலைமைகளை கவனித்து நடந்து கொண்டது. புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத் சொன்னார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய மூமின்களுக்கு பாரமாகிவிடும், சிரமமாகிவிடும் என்று மாத்திரம் இல்லாவிட்டால் எந்த போருக்கும் நான் போகாமல் இருந்திருக்க மாட்டேன். என்றாலும் நான் உங்களை எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு போகிறதுக்கு எனக்கு வாகன வசதியும் கிடையாது. அந்த எல்லோரும் போகின்ற அளவுக்கு எனக்கு வசதி, சில வேளை வசதி வாய்ப்புகள் கிடையாது, அவளை எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு போக. அதே போன்று சஹாபாக்களுக்கும் என்னோடு செல்வதற்கு எல்லோரும் வசதி உள்ளவர்கள் அல்ல. எனவே மாறி மாறி நான் ஈடுபடுகிறேன். சில வேளை நான் ஜமாத்துக்கு அனுப்பி வைக்கிறேன், சில வேளை நானும் போகிறேன். எனவே எல்லாவற்றிலும் நான் கலந்து கொண்டால் மூமின்களுக்கு பாரமாகிவிடும் என்றுதான் நான் இப்படி நடந்து கொள்கிறேன் விட்டு விட்டு. எனவே அவருடைய மனசு எனக்கு பின்னால் நான் போய் அவர்கள் என்னோடு சேர்ந்து வராவிட்டால் ஒரு மன சங்கடம் ஏற்படும், மன வருத்தம் ஏற்படும் அல்லவா என்று சொன்னார்கள். மாலிக் பின் ஹுவைர் சொல்லி அறிகிறார்கள், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோம். நாங்கள் கிட்ட கிட்ட வயசுள்ள வாலிபர்கள். 20 நாட்கள் தங்கினோம். 20 நாள் தங்கி நின்று நபியோடு சில விடயங்களை படித்துக் கொண்டோம் இவருடைய பாசறையிலே. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கம் உள்ளவர்கள், பாசம் உள்ளவர்கள். நாங்கள் 20 நாளைக்கு பின்னால் வீட்டுக்கு குடும்பத்தார்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவது போன்று நபி அவர்களுக்கு விளங்கியது, அந்த அடையாளம் விளங்கியது. எங்களுக்கு கேட்டார்கள், யார் யார் உங்களுக்கு பின்னால் விட்டு, யார் யாருடைய உறவுகளை பிரிந்தது, யாருடைய பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள் என்று நாங்கள் சொன்னோம். உறவுகளை பிரிந்த உறவுகளை சொன்னால் நீங்கள் போங்கள், வீட்டுக்கு போங்கள், வீட்டுக்கு சென்று குடும்பத்தாரிடம் சென்று அங்கு நீங்கள் தங்கியிருந்து கொஞ்ச நாள் மதரசா மாணவர்களை வீட்டுக்கு லீவுக்கு அனுப்புவது போன்று, விடுமுறைக்கு அனுப்புவது போன்று போங்கள். விடுமுறைக்கு செல்லும் மாணவர்களுக்கு புத்திமதி, குடும்பத்தார்களுடன் தங்கி இருந்து அவர்களுக்கு எங்கு படித்த விடயங்களை நீங்கள் படித்துக் கொடுங்கள். மதரசாவிலே, பாசறையிலே, கலாச்சாலையிலே படித்ததை நீங்கள் அங்கு போய் படித்துக் கொடுங்கள். அதே போன்று அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சொல்லிக் கொடுங்கள் என்றெல்லாம் நல்லவற்றை ஏவுங்கள் என்று புத்திமதி சொல்லி அனுப்பினார்கள். எனவே அது இரக்கம். நபி அவரது மாணவர்களுக்கு இடையிலே விடுமுறை கொடுத்தார்கள். அதே நேரம் உண்மையிலே இப்படியான அன்பு, பாசம், கருணை உம்மத்து ஈடேற்றம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி எந்த அளவு நபி அவர்கள் பாடுபட்டார்கள். கரிசனை ஒரு மனிதர் நெருப்பு மூட்டுகிறார், ஈசல்கள் எல்லாம் வந்து அதிலே ஈசல்கள் எல்லாம் வந்து அப்படி அதில் நெருப்பிலே விழப்பாக்கிறது. அவர் அந்த ஈசல்கள் நெருப்பில் விழாமல் தட்டி விடுகிறார், ஈசல்களை காப்பாற்றுகிறார், பாதுகாக்கிறார். அது போன்றுதான் நான், என்னுடைய உதாரணம் அப்படித்தான். நரகத்தில் நீங்கள் விழாமல் நான் தடுத்து தடுத்து நிறுத்துகிறேன், உங்களை பாதுகாக்கிறேன், நல்வழி காட்டுகிறேன், புத்திமதி சொல்கிறேன், நான் உங்களுடைய இடுப்பை பிடித்து நரகத்துக்கு போகாமல் இழுக்கிறேன். நீங்களோ என்னுடைய கையை தட்டிவிட்டு நரகத்துக்குள் அந்த நெருப்புக்குள் ஈசல் விழுவது போன்று நரகத்தை நோக்கி செல்கிறீர்களே என்று ஆதங்கப்பட்டார்கள். முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி ரிவாயத். மூமின்களே, பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துடைய விடயத்தில் மிகவும் மார்க்கத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக கரிசனை காட்டினார்கள். ரசூல் அவர்களே, தூதுவரே, நீங்கள் உங்களுக்கு அல்லாஹ் புறமிருந்து இறக்கப்பட்டதை, இறைவன் புறமிருந்து இறக்கப்பட்டதை நீங்கள் எத்தி வையுங்கள். மாயிதா 67 தப்லீகுடைய அந்த சட்டம், எத்தி வைப்பதனுடைய அந்த கட்டளையுடைய ஆயத். அதே நேரம் உம்மத் எப்பொழுதுமே தூதுத்துவத்தை எத்தி வைக்குமாறு நபி அவர்கள் கட்டளையிட்ட ஆயத்தை ஓதிவிட்டு உம்மத்தை சொர்க்கத்தின் பக்கம் நெருக்க வைக்கக்கூடிய, நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய நபி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள், திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். மகத்தான வெற்றி எதன் மூலம் கிடைக்கும், துனியாவிலும் ஆஹிராவிலும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுவார் அவர்தான் ஜெயசீலர் என்ற ஆலு இம்ரான் 185 வசனத்தை ஓதி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹுடைய ரிவாயத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மத்தியில் ஒரு நாள் எழுந்து நின்று, அவர்கள் எழுந்து நின்று எதையுமே கியாமத் நாள் வரைக்கும் வர இருக்கின்ற எதையும் விடாமல் சொன்னார்கள். எல்லாவற்றையும் சொன்னார்கள், எல்லாவற்றையும் சொன்னார்கள். மனநமிட்டவர் மனநம் விட்டுக் கொண்டார், மறந்தவர் மறந்து விட்டார், பாடமாகி கொண்டார் பாடமாகி கொண்டார், கிரகித்தவர் கிரகித்துக் கொண்டார், மறந்தவர் மறந்து விட்டார். அப்படி எல்லா விடயங்களையும் சொன்னார்கள். அது எந்த அளவுக்கு உம்மத்துக்கு அக்குவேர் ஆணிவேராக எல்லாவற்றையும் முன்வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லையுமே விட்டு வைக்கவில்லை. உயிர் பிரியும் வரைக்கும் நபி அவர்கள் தனக்கு உம்மத்துக்கு போதித்துக் கொண்டிருந்தார்கள், புத்துமை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். உடம்பிலிருந்து ரோகு பெறுகின்ற பொழுது கூட உம்மத்துக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடயங்களை சொன்னார்கள். சக்கராத்துடைய நிலைமையிலும் ஆயிஷா அலி அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மரண வேதனை, அதாவது மரண தருவாயில் ஏற்பட்ட அந்த வேதனை அல்ல, மன்னிக்க வேண்டும், மரண தருவாயில் ஏற்பட்ட உடம்புடைய வருத்தம், அந்த கஷ்டம், மரண தருவாயில் நபியவர்கள் பட்ட அந்த நோய்வாய்ப்பட்ட வருத்தம் கடினமாகிய பொழுது நபியவருடைய மேலே ஒரு கருப்பு நிற போர்வை இருந்தது. அதை முகத்தை மூடியிருப்பார்கள், இல்லை துறப்பார்கள், முகத்தை திறந்து வெளியே பார்ப்பார்கள். அப்படியே திறந்து பார்த்து சொல்வார்கள், தன்னுடைய நபிமார்களுடைய கபர்களை வணக்க ஸ்தலங்களாக மஸ்ஜிதுகளாக ஆக்கி கொண்டவர்களை அல்லாஹ் சபிப்பானாக என்று சொல்லிவிட்டு, அதை என்ன, என்னுடைய கபரை வணங்கக்கூடிய இடமாக மாற்றிவிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அதை அர்த்தத்தை புரிய வைப்பதற்காக வேண்டி, நாம் யாரும் போய் கபரை வணங்குவது கிடையாது. நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபருக்கு போய் ஸலவாத்து சொல்லுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்விடத்திலே ஸலவாத்து சொல்லி அவருடைய அந்தஸ்து, அவருடைய நம்முடைய ரஹ்மத்துடைய பாக்கியம், பாவம் மன்னிக்கப்படுவதற்கு உரிய முறைகளை பேணி கபர்களை ஜியாரத் செய்வதை அல்ல இங்கு சுட்டி காட்டப்படுவது. அதையே குறிக்கோளாக கொண்டு, அதாவது ஏனைய மத கலாச்சாரங்களை நபியவர்கள் அங்கே தடுத்தார்கள்.
முன்னைய காலத்து குஃப்ர் ஷிர்க்குடைய அமைப்பில் ஈடுபட்டவர்கள் தன்னுடைய நபிமார்கள் சுமாருடைய கபர்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கி கொண்டார்கள். இங்கு நாம் முறையாக கபர்களை ஜியாரத் செய்வது அல்ல இங்கு குறிப்பிடப்பட்டிருப்பது, அதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த சம்பவம் அந்த விடையை சொல்லிவிட்டு நான் சொன்னார்கள், அவைன்னு பாருங்கள், அந்த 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 சக்கராத்துடைய உடம்புடைய வருத்தம் இருக்கின்ற பொழுது கூட உம்மத்துக்கு புத்திமதி, நல்ல வழிகாட்டல்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத் நெருங்கிய பொழுது தொழுகையை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அடிமைகள், உங்களுடைய அதிகாரத்தை கீழ் இருக்கக்கூடியவர்களை, மனைவி மக்கள், பிள்ளைகள், ஊழியர்கள், என்ன தொழிலாளிகள், அடிமைகள் எல்லோருடைய விடயத்திலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி அவர்கள் எந்த அளவு சொன்னால் அந்த தொண்டைக்குழிக்குள்ளே ரூஹ் வருகின்ற ஒரு சத்தம், மூச்செடுக்கின்ற சத்தம் கொண்டு வருமே, அது வரைக்கும் அதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்படியே அந்த நாவிலே அதை மொழிந்து கொண்டே இருக்கிறார்கள். தொழுகையை பற்றி, நம்முடைய கட்டுப்பாட்டை கீழ் இருக்கக்கூடியவர்களோடு நல்ல நடந்து கொள்வதை பற்றி. அஹ்மத் ரஹிமுல்லா தன்னுடைய முஸ்லிம் முதலாவது ஹுத்பாவை தௌபா 128 வசன ஆயத்தோடு இஸ்திக்ஃபாரோடு முடிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி அவர்களை பற்றி நபி அல்லாஹ் புகழும் பொழுது உங்களிலிருந்து ஒரு ரசூல் வந்திருக்கிறார், அவர் மீது உங்களுடைய கஷ்டங்கள் கஷ்டமாக இருக்கும், அதாவது உங்களுடைய கஷ்டங்களிலே பங்கெடுக்கக்கூடியவர், ஹரீசு நாளைக்கு உங்களுடைய இதிலே கரிசனை உள்ளவர், பில் முஃமினி மூமின்களோடு உள்ள அன்புள்ளவர். மூன்று தன்மைகள். உங்களுடைய கஷ்டம் அவருக்கும் கஷ்டம் போல உங்களுடைய கஷ்டங்களிலே பங்கெடுப்பார், உங்களுடைய அக்கறை உள்ளவர், சமூக பற்றுள்ளவர், மோமின்களோடு உள்ள அன்புள்ளவர், பாசம் உள்ளவர் என்று சொல்லி சொல்லி முதலாவது ஹுத்பாவை முடித்துவிட்டு இரண்டாவது ஹுத்பா ஹம்து ஸலவாத் கூடிய பின்னால் மூமின்களை இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத் எப்பொழுதுமே துனியாவுடைய வாழ்க்கையில் எந்த துறையில் ஈடுபட்டாலும் அவர்கள் மறுமையை இலக்காக கொண்டு தான் வாழ வேண்டும் என்பதில் கரிசனை காட்டிய அப்படியான விடயங்கள், அது முடிவுறாத விடயம், எப்படி இறுதி வரைக்கும் பாடுபட்டார்கள். என்னன்னு சொன்னால் சில இங்கு உலகத்தோடு மாத்திரம் முடிவுறக்கூடிய அந்த அக்கறை அல்ல, மறுமையிலும் தொடரும். அதுதான் கத்தீப் அவர்கள் உலகத்தில் மாத்திரமல்ல, மறுமையிலும் சமூகத்துடைய அக்கறை உள்ளவர்கள், சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள், கரிசனை உள்ளவர்கள். எல்லா நபிமார்களும் நஃப்சி நஃப்சி, என்னுடைய ஆத்மா என்னுடைய ஆத்மா, நான் தப்பினால் நான் பிழைத்தால் போதும் என்ற அவன் எவ்வளவு பயங்கரமான அந்த சந்தர்ப்பத்தில் கூட புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாவுடைய சஹியான கிரந்தங்கள் வந்திருக்கிறது. கியாமத் நாள் வந்து மக்கள் எல்லாம் அலை மோதுவார்கள், ஒருவர் இன்னொரு சேர்ந்து எல்லோருமே ஒருவர் கூட்டம் கூட்டமாக எல்லா நபிமார்களிடம் செல்வார்கள், சென்றுட்டு என்னிடம் வருவார்கள். எல்லா நபிமார்களும் சொன்னால் பின்வாங்குவார்கள், எல்லாவோட பேசுவதற்கு மன்றாடுவதற்கு என்னிடம் வருவார்கள். நான் சொல்வேன், நான் எனக்கு அது வந்து அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறேன், அதுக்குரியவன் தான், நான் ரப்பிடத்தில் அனுமதி கேட்பேன், கேட்டு எனக்கு அனுமதி வழங்கப்படும். எனக்கு அல்லாஹ் சில அல்லாவை புகழக்கூடிய புகழ் வார்த்தைகளை உள்ளத்திலே உதிப்பு ஏற்படுத்துவான், என்ன உள்ளத்திலே எழச் செய்வான், உதிப்பு ஏற்படுத்துவான், அல்லாவை அழகான முறையில் புகழ்வேன். அது அப்பொழுது என்ன புகழ் வார்த்தைகளை சொல்லி அல்லாவை புகழ்வேனோ அது என்னுடைய உள்ளத்தில் சிந்தனையில் இப்பொழுது இல்லை. அது அல்லாஹ் அப்பொழுது சிந்தனையிலே போடுவான். அழகான முறையில் அல்லாஹ் அந்த புகழ் வார்த்தைகளை கொண்டு புகழ்ந்து அல்லாஹ்வுக்கு முன்னால் சுஜூதில் வீழ்வேன். சுஜூதில் வீழ்ந்து மன்றாடுவேன். மன்றாடும்போது சொல்லப்படும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் தலையை தூக்குங்கள், சுஜூதிலிருந்து நீங்கள் கேளுங்கள், வேண்டியது உங்களுடைய வேண்டுகோள்கள் அங்கீகரிக்கப்படும், செவியேற்கப்படும், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், நீங்கள் கேட்பது உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் ஷஃபாஅத்தை செய்யுங்கள், உங்களுடைய ஷஃபா சிஃபாரிசு யாருக்காக சிஃபாரிசு செய்கிறீர்களோ அவருடைய விடயத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். நான் சொல்வேன், யார் என்னுடைய உம்மத், என்னுடைய உம்மத், என்னுடைய சமுதாயம், என்னுடைய சமுதாயத்தை காப்பாற்றுவாயாக என்று கேட்பேன். பாருங்கள், நப்சி நப்சி என்று எல்லா நபிமார்கள் கூட சொல்லும் பொழுது உம்மத்தி உம்மத்தி, என்னுடைய சமூகம், என்னுடைய சமுதாயம் என்று வாதிடுவார்கள், அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவார்கள். எவ்வளோ மகத்தான கருத்துக்கள் உள்ளடக்கிய வார்த்தைகள், கண்ணியமான விடயங்கள் உள்ளடக்கிய சொற்பிரயோகங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து காப்பாற்றப்பட வேண்டும், ஆபத்திலிருந்து தப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி கியாமத் நாளுடைய எல்லா கட்டங்களிலும் உம்மத்துக்காக வேண்டி மன்றாடுவார்கள், பாடுபடுவார்கள். இல்லை, அப்போ எல்லா கட்டங்களிலும் உம்மத்துக்காக வேண்டியே அக்கறை உள்ளவர்களாக முயற்சித்துக் கொண்டே இருப்பார்கள், ஈடேற்றம் கிடைக்கும் வரைக்கும். சராத்திலே, மீசானிலே, எல்லா கட்டங்களிலும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். மக்கள் எல்லாம் சிராத் என்ற அந்த நேரான அந்த பாலம் முஸ்தகீம் என்று சொல்லப்படுற சிராத் முஸ்தகீமில் கடந்து செல்லுகின்ற பொழுது அல்லாஹும்ம சல்லிம் சல்லிம், பாதுகாப்பாக ஈடேற்றமாக சருகி விழாமல் இந்த உம்மத்தை பாதுகாப்பாயாக காப்பாற்றுவாயாக, விமோசனம் அளிப்பாயாக என்று சல்லிம் சல்லிம் என்று துவா கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். திர்மிதி ரஹிமஹுல்லாஹ்வுடைய சுனன் பதிவு செய்யப்பட்ட கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியுடன் கேட்டார், யார் சொல்றதா, கியாமத் நாளில் எனக்கு ஷஃபாத் செய்யுங்களே என்று வேண்டிக் கொண்டார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார், நான் செய்வேன், நான் செய்வேன். அனஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், யார் சொல்றதா கேட்டார்கள், நான் உங்களை எங்கே தேட கியாமத் நாள் எந்த இடத்துல உங்களை சந்திக்க இயலும், எங்கே உங்களை பெற்றுக்கொள்ளலாம் கியாமத் நாளுடைய அந்த வட்டங்களிலே என்று கேட்டோம். அப்பொழுது சொன்னார்கள், என்னை முதலாவது நீங்கள் சுராத்திலே பாருங்கள், சுராத் அந்த பாலத்துக்கு அருகில் அல்லது பாலத்தின் மீது. பின்னர் கேட்டேன், அங்கு உங்களை நான் கண்டுகொள்ளாவிட்டால் வேறு எங்கு காண்பது? மீசானிலே பாருங்கள், நன்மை தீன்மை இருக்கப்படும் தராசு அந்த அந்த அதுக்கு அருகில். கேட்டேன், அங்கும் உங்களை நான் மீசானிலும் உங்களை கண்டுகொள்ளாவிட்டால் அந்த ஹவுதுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய நீர் தடாகத்தில் அதற்கு பக்கத்தில் என்னை சந்தித்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று இடங்கள் அல்லாமல் வேறு இடங்கள் இருக்க மாட்டேன், இந்த மூன்று இடங்களில் எங்காவது இருப்பேன் என்று சொன்னார்கள். இந்த மூன்று இடங்களில் ஏதோ ஒன்றை நான் மிஸ் பண்ண மாட்டேன். அதாவது அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று இடங்களில் உம்மத்துக்காக வேண்டி பாடுபட்டு கொண்டே இருப்பார்கள், மன்றாடி கொண்டே இருப்பார்கள், சொர்க்கம் போகும் வரைக்கும், நரகத்தை விட்டு பாதுகாக்கும் வரைக்கும் அல்லாஹ். எனவே இப்படியான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்துடைய பாக்கியமும் மறுமையில் எல்லோருக்கும் கிடைக்கும், பெரும் பாவம் செய்தவர்களுக்கும் கிடைக்கும். அவர்களுக்கு அவனை மற்றவர்கள் சொர்க்கம் போகக்கூடிய சொர்க்கம் போவார்கள், ஏனையவர்களுக்கு ஷஃபாத் செய்வார்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பார், அல்லாஹ்விடம் மன்றாடுவார்கள் தொடர்ந்து. எனவே சொல்வான் அல்லாஹ் மன்றாட்டத்துக்கு பிறகு செல்லுங்கள், சென்று நரகத்தில் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருப்பார்கள். நரகத்திலிருந்து ஒரு ஒரு கடுகின் இடையளவு, கடுகின் இடையளவு கூட ஒரு அணுவளவு என்று வந்து அணுவின் அந்த இடையளவு ஈமான் உள்ளவரையும் நீங்கள் நரகத்திலிருந்து வெளியாக்குங்கள் எனக்கு சொல்லப்படும், அனுமதி தரப்படும், அல்லாஹ் தருவான், நான் நரகத்திலிருந்து அவர்களை விடுவிப்பேன். புகாரி முஸ்லிம் ரிவாயத்தை சொல்லி, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் பின்பற்ற வேண்டும். உண்மையான அவருடைய அன்பு, பற்று, கரிசனை விடயங்களை நாங்கள் உணர்ந்தோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாமும் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களை பின்பற்ற வேண்டும், நேசிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். அவருடைய அன்பு நமக்கு முக்கியம். அவர்களை பின்பற்றுவதனால் அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும் என்று சொல்லி அதை விடயத்தை ஞாபகப்படுத்தி அதிகம் ஸலவாத் சொல்ல வேண்டும். ஆல் இம்ரான் 31 வசனத்தோடு ஸலவாத் சொல்லி துவா பத்து முடிவு செய்கிறார். குத்பா முடிவு கொண்டு வருகிறார்கள். நபியை நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய சமுதாய உம்மத்தை பார்த்து, நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், நபியாகிய என்னை பின்பற்றுங்கள், ரசூலாகிய அல்லாஹ் உங்களை நேசிப்பான். இரண்டாவது அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் பாவங்களை, அல்லாஹ் கிருபை உள்ளவன் மன்னிக்கக்கூடியவன் என்ற ஆயத்தை மோதி துவா பிரார்த்தனை முடிவு கொண்டு வருகிறார்கள். விளம்பர இடைவேளை தொடர்ந்து மதீனா முனவ்வராவுடைய குத்பாவை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம்.